குரோதி ஆண்டு மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியே கைதொழுத கால். பாவை நோன்பு. மார்கழி மாதம் என்றாலே பெண்களின் மாதம் என்பார்கள். மார்கழி மாதத்தில் திருப்பாவை திருவெம்பாவை பாடுவார்கள். மார்கழி மாதத்தின் சிறப்பு நோன்பிருப்பது என்பார்கள். மார்கழி மாதத்தில் பெண்கள் அனைவரும் விடியற் காலையில் எழுந்து நீராடி கோவிலுக்கு சென்று திருப்பாவை திருவெம்பாவை பாடி பாவை நோன்பினை மேற்கொள்கின்றார்கள். அவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய நோன்பினில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று மூன்று வகையான பாடல்களையும் பாடி பெண்கள் பாவை நோன்பினை மேற்கொண்டு அனைவரும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறார்கள். ஆயர்பாடியில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு மேற்கொள்கின்றனர். நாட்டு முன்னேற்றத்திற்காகவும் பால்வளம் பெருகவும் நல்ல கணவன் கிடைப்பதற்காகவும் இந்நோன்பினை மேற்கொள்கின்றனர். மார்கழி மாதத்தில் இந்நோன்பு மேற்கொள்வதனால் இது மார்கழி நோன்பு என்றும், பாவையர்கள் இந்நோன்பை மேற்கொள்வதனால் இது கன்னி பெண்களின் பாவை நோன்பு என்றும் இந்நோன்பினை சிறப்பிக்கின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த ஆண்டாள் அவர்கள் நான் மனிதனை மணக்க மாட்டேன், பெருமாளையே மணப்பேன் என்று உறுதி பூண்டாள். அவள் உறுதி பூண்ட நாளிலிருந்து ஆயர் குலத்தில் கோபியர்கள் கண்ணனை மணப்பதற்காக அவர்கள் நோ அவர்கள் மேற்கொண்ட பாவை நோன்பினையே ஆண்டாளும் மேற்கொண்டாள். அதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று பெருமாளை பார்ப்பதற்கு வெக்கப்பட்டு பெருமாள் கையில் உள்ள சங்கு என்று சொல்லக்கூடிய பாஞ்சசன்யம் என்ற சங்கை பார்த்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்ற முதல் பாடலை தொடங்கி வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே என்று பாடி தன்னுடைய முப்பது பாசுரங்களையும் முடித்து கொண்டாள். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாதவன் அருளை மணம் கண்டேன். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதிலை, மஞ்சள் முகன் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். பக்தி உள்ளம் என்றும் மலர் தொடுத்து, பாசம் என்னும் சிறு நூலெடுத்து, சத்தியம் என்றும் சரந்தொடுத்து நான் சாட்டுகின்றேன் உன் திருவடிக்கே. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மணம் கண்டேன். நானிலமும் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு. திருப்பாவை பாடல் ஐந்து. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயமாய் வந்தும் நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். விளக்கம்: மாயச் செயல்கள் செய்பவனும் நிலை பெற்ற புகழை உடைய வடமதுரையில் தோன்றியவனும் தூய்மையான நீர் பெருக்கெடுத்து வரும் யமுனை ஆற்று துறையை உடையவனும் ஆயர்குலத்தில் தோன்றிய மணிவிளக்கை போன்றவனும் தான் பிறந்த தாயின் வயிற்றுக்கு மேன்மை தந்தவனுமாகிய கண்ணனை தூய்மை உடையவர்களாய் வந்து மலர்களை தூவி வாயினால் அவனுடைய புகழை பாடி மனத்தினால் அவனையே சிந்தித்திருந்தால் முற்பிறவியில் செய்த பாவங்களும் தொடர்ந்து வரும் பாவங்களும் நெருப்பில் இட்ட தூசினை போன்று அழியும் என்று சொல்வாயாக.
சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின்பதம் போற்றி போற்றி, பொங்கரவா நின்பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி, அங்கமல தாயனோடு மாலும் காணா அயலுருவா நின்பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானே போற்றி போற்றி.
திருவெம்பாவை நோன்பு என்பது மார்கழி திங்கள் திருவாதிரை நாளிற்கு ஒன்பது நாட்களிற்கு முன்பு தொடங்கி இந்துக்களால் கடைபிடிக்கப்படுகின்றது. திருவாதிரை நோன்பு என்பது திருவாதிரை நாளில் நோற்கும் ஒரு நோன்பாகும். இந்நோன்பு சிவனிற்கு மிகவும் உகந்ததாகும். இதனை ஒட்டியே சிவபெருமானை ஆதிரையின் முதல்வன் என்றும் ஆருத்ரா என்றும் கூறுவர். மார்கழி திங்கள் திருவாதிரையை இறுதி நாளாக கொண்டு பத்து திங்கள் திருவெம்பாவை நோன்பு நோற்கப்படுகின்றது. பத்தாம் நாள் ஞாயிறு உதயத்தில் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். நோன்பாக கடைபிடிப்போர் திருவாதிரை நாள் உண்ணா நோன்பிருந்து மறுநாள் பாராயணம் செய்வர். ஐந்து. மாலறியார் நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோ மென்றும் உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறும் தேன்வாய் படிறி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடியினும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். விளக்கம்: வாசனை சாந்து பூசிய கூந்தலை உடையவளே, திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருப்பாதங்களை நாம் காண முடியும் என்று பொய் பேசுகின்ற பாலும் தேனும் ஊறினாற் போலும் இதழ்களை உடையவளை கதவை திறப்பாயாக. நம் இறைவன் மண்ணுலகம் விண்ணுலகம் என எல்லா உலகிலும் அறிவதற்கு அரிதானவன். அவனது புகழை பாட கேட்டும் நீ எழாமல் இருக்கின்றாயே, எழுகின்றாயே தோழி.
மார்கழி மாதத்தில் பெண்கள் நாம் அனைவரும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி அனைத்து நலன்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.